ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி நல்லா சாஃப்டாகவும் புசு புசுன்னு எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சின்ன சின்ன டிப்ஸுங்களை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதுங்க, நல்லா சாஃப்டான இட்லி வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரேஷன் அரிசியில் செஞ்ச இட்லி தாங்க. இந்த மாதிரி அதாவது நான் வீடியோவில் சொல்லியிருக்க அளவுகளை நீங்கள் சேர்த்து செய்யும்போது இட்லி மற்றும் தோசை ரெண்டுமே நல்லாவே இருக்குங்க. இட்லி சாஃப்டாகவும் தோசை நல்லா முருகலாகவும் வருங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்ட்டு. இந்த இட்லியை சுடும்போது மட்டும் இல்லைங்க, அந்த நாள் ஃபுல்லாகவுமே நல்லாவே சாஃப்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இது வந்து அரை கிலோ பிடிக்கும் இந்த படி. இதில் வந்து நான் ஒரு நானூறு கிராம் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். அதாவது முக்கால் வாசி தான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ நானூறு கிராம் அளவுக்கு நாம் பச்சரிசி எடுத்திருக்கோம். இப்போ புழுங்கல் அரிசி சேர்த்துக்கலாம். புழுங்கல் அரிசி வந்து சேர்க்கும்போது நம்ம வந்து ஃபுல்லாகவே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது வந்து ஐநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். புழுங்கல் அரிசியை விட பச்சரிசி நம்ம குறைவாக தான் சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து இட்லி வந்து நல்லா வெள்ளையாகவும் நல்லா வந்து சாஃப்டாகவும் இருக்குங்க. இது வெள்ளையாக இட்லி வர்றதுக்கு வந்து புழுங்கல் அரிசி அதிகமாக சேர்த்தாதாங்க வெள்ளையாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா கல் பொறுக்கி புடச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதுக்கு உளுந்து வந்து ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். இந்த டம்ளர் வந்து இரநூறு கிராம் பிடிக்கும். இப்போ நான் வந்து நூற்றம்பது கிராம் போல் உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்து வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, சேர்த்தா வந்து இட்லி களி மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உளுந்தோட வாசனையும் அதிகமாக காட்டும். ஸோ அதனால் அளவுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக போட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது வந்து ஒரு அஞ்சாறு வாட்டியாச்சும் நீங்கள் வந்து நல்லா கழுவிக்கோங்க. அப்போ தான் வந்து இதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்மெல்லும் போகும், நல்லாவும் நல்லா இட்லி வந்து வெள்ளையாகவும் இருக்கும். அதனால் ஒரு அஞ்சாறு வாட்டியாச்சும் நல்லா கைகளால் தேய்ச்சி கொடுத்து கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து நல்லா கழுவியாச்சு. இப்போ இதை நம்ம ஊற வச்சுக்கலாம். இது ஊற வைக்கும்போது நம்ம வந்து சாப்பாட்டுக்கு, சமையலுக்கு, அதாவது குடிக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் பாருங்கள், அந்த தண்ணி தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் வந்து போர் தண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து மஞ்சளாக தான் இருக்கும் இட்லி. ஸோ அதனால் வந்து நம்ம குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய தண்ணியை நம்ம ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இது ஒரு நாலஞ்சு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ நாலஞ்சு மணி நேரம் ஆயாச்சு. இப்போ நம்ம இதை அரைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நீங்கள் அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கரண்டி அளவுக்கு சோறு சேர்த்துக்கோங்க, அதாவது சாதம். உங்ககிட்ட வந்து அவல் இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அள அவல் சேர்த்துக்கலாம். அவலை விட சோறு சேர்த்துக்கிறது தாங்க வந்து நல்லாயிருக்கும். அதுதான் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இட்லி வந்து ம மறாத நாள் சுடுறதை விட ஒரு ரெண்டு நாள் கழித்து இட்லி சுட்டோம்னா நல்லா சாஃப்டாக வருங்க, நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து சோறு சேர்த்தா தான் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து சோடா மாவு அதிகம் சேர்த்து நம்ம செய்யும்போது நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நான் மறாத நாளே தான் செய்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ நம்ம இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
இது வெயில் காலன்றதுனால சீக்கிரமாகவே பொங்கிரும். அதனால் வரும் நான் வந்து ஒரு மூணு நாலு மணி நேரத்துலேயே இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். அதிலே இது வந்து நல்லா பொங்கி வெளியில் வந்துருச்சு. அதெல்லாம் நான் வலிச்சு எடுத்தாச்சு. வலிச்சு எடுத்ததுக்கப்புறமா தான் காட்டுறேன். நல்லா பொங்கி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இட்லி செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு மாவை எடுத்துக்கலாம். பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து மாவு பொங்கி இருக்குன்றது. நல்லா நொர நொறையாக இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சோடா மாவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து புழுங்கல் அரிசி ஜாஸ்தியாகவும் சோறும் சேர்த்துருக்கிறதுனால தண்ணி வந்து அதிகம் சேர்க்கக்கூடாதுங்க. கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துக்கணும். நல்லா கெட்டியாகவே மாவு வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இட்லி வந்து அமுங்கிரும். தண்ணி அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து இட்லி அமுங்கிரும். அதே மாதிரி தோசையும் வந்து கடாயில் வந்து நல்லா பிடிச்சிக்கும். ஸோ குறைவான தண்ணி தான் இதில் சேர்த்துக்கணும். நல்லா கட்டியாகவே மாவு கரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் ஆல்ரெடி எண்ணெய் தேய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவெல்லாம் அதில் ஊற்றி விட்டுடலாம். என்னோடய இட்லி தட்டு வந்து பாருங்கள், குழி வந்து அதிகமாக கிடையாது, அதாவது ஆழமான குழி கிடையாது. இது வந்து தட்டையாக தான் இருக்குது இதில் குழி. இப்போ நம்ம வந்து பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கொதிக்க வச்சு வச்சுருக்கோம். இப்போ அதில் வந்து இந்த இட்லி மாவெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபாஸ்ட்லேயே வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஸ்லோவில் வச்சு வேக விடுங்க. இப்போ பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து பாருங்கள் பொங்கி வந்திருக்குன்னு. உப்பெல்லாம் இருக்குது பாருங்கள். இட்லி தட்டுக்கு மேலே நல்லா வெளியில் வந்துருக்குது. இப்போ நம்ம இதை எடுத்து பார்க்கலாம். நல்லா குண்டு குண்டு நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். முதல்ல ஊற்றி வைக்கும்போது சின்னதாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் அது இட்லி தட்டுக்கு மேலேயே வந்திருக்குது இட்லியெல்லாம். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குங்க, பொங்கி வருங்க. இது மறாத நாளே செஞ்சது. இன்னும் ஒரு நாள் வச்சு நம்ம இட்லி சுட்டோம்னா இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இதை நம்ம வந்து தட்டுக்கு மாற்றிடலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு சாதாரண ரேஷன் அரிசியில் தான் நம்ம செஞ்சுருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான இட்லிங்க. இந்த அளவுல நீங்கள் செய்யும்போது நாள் பூராவுமே இட்லி சாஃப்டாக இருக்கும். இட்லி வந்து சுட்ட உடனேயே நம்ம உடனே எடுத்து சாப்பிடாமட்டு இட்லியெல்லாம் ஒரு பாத்திரத்தை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ணுங்கள். அந்த நாள் பூராவுமே இட்லி நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் சுடும்போது இருக்கிற சாஃப்டை விடவும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். இட்லி எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த இட்லியோட சட்னி சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய எல்லா டிப்ஸுகளையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இட்லி நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் ஒரு லைக் ஒன்று போட்டு விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.